Hi friends, welcome to Ramani Creative. இன்றைக்கி வந்து பப்பாயா காய் வச்சு எப்படி கூட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெரிகோஸ் பையனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நேரம் நிற்கிறவங்க காலில் வந்து நரம்பு சுற்றுற மாதிரி இருக்கும், அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் பப்பாளி காய், பார்த்துக்கோங்க. நம்ம பழமாக தான் சாப்பிட்ருக்கோம். இப்போ நம்ம காயை வந்து இதுலேருந்து தான் டூட்டி ஃப்ரூட்டி அதெல்லாம் செய்வாங்க. இந்த காயில் தான் நான் இப்போ கூட்டு பண்ண போகிறேன். இந்த காய் பாருங்கள், நான் தோலெல்லாம் சீவிட்டு அதை குட்டி குட்டி பீஸாக நம்ம எப்படி சவு சவு கூட்டு பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம நறுக்கிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த தோலை க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு பால் வரும். அந்த பாலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸாக அங்கே பாருங்கள், எவ்வளோ காய் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்க அந்த நரம்பையும் எடுத்துருங்க. நம்ம உள்ளே க்ளீன் பண்ணுவோம்ல, அது மாதிரி அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சவு சவு மாதிரியே தான் இது இருக்கும். நீங்கள் இது வந்து பப்பாளி காயின்னே சொல்ல மாட்டாங்க யாரும். என் ஹஸ்பண்டுக்கும் இதை நான் செஞ்சு கொடுத்தேன். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது சவு சவு தானேப்பா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக இது சவு சவு இல்லை, இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்து அந்த பப்பாளி காயை வந்து குக்கரில் போட்டுருங்க. நல்லா கழுவிட்டு, ஏன்னா அதில் பால்லாம் இருக்கும். கழுவிட்டு போட்டதுக்கப்புறம் அதில் வந்து நான் கொஞ்சமாக பாசி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு தக்காளியுமே ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 விசில் இல்லை 3 விசில் விட்டுக்கோங்க. சப்போஸ் வந்து பப்பாளி காய் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட காய்னால் வேகிறதுக்கு நாளாகும், பிஞ்சு காய்னால் சீக்கிரம் வெந்துடும். அந்த இதுக்காண்டி தான் நான் 3 விசில் விட சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து மூடி போட்டு மூடிடலாம் இதை. இப்போ இதில் வந்து நான் 3 விசில் விட்டு எடுக்க சொல்லியிருக்கேன். 3 விசில் விட்டு எடுத்துருங்க. எப்பயுமே ஒரு டிப்ஸ் என்னென்னா, குக்கர் வந்து மேலே ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் அந்த வெயிட்டை போடுங்க. ஸ்டீம் வர்றதுக்கு முன்னாடி வெயிட் போட்டுறாதீங்க, அது அவ்வளோவா நல்லதே இல்லை. இந்த பாருங்கள், எனக்கு 3 விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காக்குறேன். பாருங்கள், இது வந்து நல்லா வெந்து ரெண்டுமே வந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்து
தேங்காய்,
அதோட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது வந்து நம்ம தாளித்து பப்பாய காய் கொட்டும் போது இதையும் நம்ம கொட்டி கிளறினோம்னா டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு எப்பயுமே நம்ம கூட்டு தாளிக்கும் போது நெய் விட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அதில் கடுகு, சீரகம் போட்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல பப்பாயா காய், அதையும் இதில் ஊற்றி கிளறணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணணும். இதில் அந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணோடனே அந்த மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்க அந்த மீதி இருக்க தேங்காவையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பி அதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல சைடிஷ் வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்புக்கெலாம்.
தயிர் சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. இது மாதிரி நீங்களும் பப்பாளி காய் கிடச்சிச்சின்னா கூட்டு செஞ்சு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.